திருவள்ளூர்பாராளுமன்றதேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளதை ஒட்டிபொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முன்னூற்று பதினொரு வாக்கு மையங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை விட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வாகனங்களில் ஏற்றி அனுப்பி வைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாவட்டம் முழுவதும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி வாக்கு இயந்திரங்கள் அனுப்பும் பணிகள் கும்மிடிப்பூண்டியில் முன்னூற்று முப்பது வாக்குப்பதிவு மையங்கள், மாதவரத்தில் நானூற்று எழுபத்தைந்து வாக்குப்பதிவு மையங்கள், திருவள்ளூரில் இருநூற்று தொண்ணூற்று ஆறு வாக்குப்பதிவு மையங்கள், பூவிருந்தவல்லியில் இருநூற்று தொண்ணூற்று ஐந்து வாக்குப்பதிவு மையங்கள், ஆவடியில் நானூற்று நாற்பத்தொன்பது வாக்குப்பதிவு மையங்கள் என மொத்தமாக ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ள இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு வாக்குப்பதிவு மையங்களுக்கு தேர்தல் கண்காணிப்பு அலுவலர்கள், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்னிலையில் வாகனம் மூலம் இ. We. M. இயந்திரம், மின்னணு இயந்திரம், we. We. Bad, கருப்பு மை, தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் அனுப்பி வைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தம்பி கொஞ்சம் பேக்கில் வந்துருங்க. இருக்கு தம்பி. ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் வழி விடுங்க. வா வா, எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா. எந்த பாக்ஸ்? எந்த பாக்ஸ்? அப்படி. ஆல்ரெடி ஆனால் இது கமிஷன் பண்ணது செட்டப் பண்ணணும் சார்.
மொபைல் டூ வந்து city mobile two city Avadi city mobile two. Sir, உங்க பெண்கள் இன்சார்ஜ் யாரு?
சார், கொஞ்சம் ஓரமாங்களேன் sir. Sir, sir, please.
Mobile two யாராவது இருக்கீங்களா? Mobile two. Phone two sir mobile.
இவங்களே ரிசர்வ் இங்க இங்க எழுதிருப்பேன்.
ஆ ஆறு ஆறு.
ஆறு போட்டிருக்கோம். இது இந்த இவங்களுக்கு எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு?
பன்னெண்டு, பன்னெண்டு சார்.
பன்னெண்டு எட்ட வருதா?
பிசியூஏஇ.
எஸ்எஸ்ஐ வெங்கட் ராஜன் இருக்கீங்களா?
சொல்லு.
மொபைல் பார்ட்டி ஃபோர் ஃபோரோட எஸ்ஐ நேம் சொன்னீங்கன்னா அந்த வண்டி டிரைவர் ஐடென்டிஃபை பண்ணிங்க.